வணக்கம். அடியன் ராஜா மதுரையிலிருந்து. ஜோதிடத்தை பாடமாக சொல்லிக் கொடுத்த மதுரை சிறு சா தமிழன் ஐயாவிற்கு நன்றி. இப்போ அடிப்படை ஜோதிட விதியில் பார்த்தீங்கன்னா சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மான்னு மூணு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று பின்னி பிணைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும், அரச மரம் ஆலமரம் மாதிரி. இப்போ ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 1, 4, 7, 10 இந்த ஸ்தானங்களில் ஏதாவது ஒரு கிரகம் சம்மந்தப்பட்டிருந்துச்சுன்னா அது சார்ந்த விஷயங்களை நீங்கள் தானம் தர்மம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது ப்ளஸ்ஸாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு 10ஆம் இடத்துல பகவான் இருக்கார் அப்படின்னா சனிக்கிழமை முதியோர்களுக்கு தானம் தர்மம் பண்ணிங்கன்னா தொழில் ஸ்தானம் 10ஆம் இடம்ன்றது, இப்போ உங்களுக்கு தொழில் நல்லா ஓடும். 4ஆம் இடம் சம்மந்தப்பட்டது, இப்போ 4ல் சுக்கிரன் இருக்கார் அப்படின்னா சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு சும்மா சாக்லேட்டு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னாலும் உங்களுக்கு நல்ல வீடு இதெல்லாம் அமைச்சு கொடுத்துரும். அப்போ 1, 4, 7, 10 இந்த கிரகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தானம் தர்மம் பண்ண பண்ண அது உங்களுக்கு திருப்பி இப்பிறவிலே கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா 2, 5, 8, 11 இந்த ஸ்தானங்களில் ஏதாவது ஒரு கிரகம் தொடர்பு பட்டுனா முற்பிறவியில் நீங்கள் செஞ்ச செயல் வினை பயன், அந்த வினை பயன் நல்லது கெட்டது ரெண்டையுமே சொல்லும், அதை அனுபவிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு 2, 5, 8, 11ன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் தனஸ்தானம், லாபஸ்தானம் அப்படின்னு பேர். 8ஆம் இடம்ன்றது அசிங்கம் அவமானம்னாலும் கலத்திரம் வந்ததுக்கப்புறம் அவங்க மூலிமா ஏதாவது கிடைக்குமா, வருமானம் சப்போர்ட் கிடைக்குமான்றது தான் 8ஆம் இடம். 5ஆம் இடம்ன்றது குலதெய்வ அருள், ஒன்றுக்கு ஒன்று தொடர்புபட்டுக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இது வந்து முற்பிறவி உள்ள விஷயங்களை இப்பிறவியில் நல்லது கெட்டது ரெண்டையுமே கொடுத்துரும். அடுத்து 3, 6, 9, 12 இந்த ஸ்தானம் பார்த்தீங்கன்னா இப்பிறவியில் நீங்கள் எவ்வளோ தானம் தர்மம் பண்ணாலும், இப்பிறவியில் நீங்கள் ஒரு 100 மரம் நட்டாலும், இந்த பிறவியில் நீங்கள் என்னென்ன நல்லது செய்கிறீங்களோ அதெல்லாம் உங்கள் சந்ததிகளுக்கு நீங்கள் வச்சுட்டு போகிற சொத்து, மறைமுகமான சொத்து. அவங்க அதை அடுத்தடுத்த பேரன் பேத்தி கொள்ளுத்து பேத்தி இப்படி போய்கிட்டே இருப்பாங்க. அவங்கெல்லாம் நல்லா வாழ்வாங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.